இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப்பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். அளவுக்கு மீறிய ஆசை கொண்ட கங்காவின் ஒவ்வொரு சொல்லினால் வறுக்கப்படும் குமரன். அறிவில் மந்தமானவன் குமரன், ஆனால் அன்பினிலும் வஞ்சகமில்லாத ஒரு நல்ல ஆத்துமம். விஜயின் நினைவுகளோ பெரிய அளவில் வளைகாப்பினை செய்ய வேண்டும் என்ற வேணவா. ஆனால் காவேரி கங்காவை நினைத்து அடங்கி போனாலோ என்னவோ, மிகவும் சாதாரணமாகச் செய்யலாம் என்று தன் விருப்பமாக விஜயிடம் சொன்ன காவேரி. எப்பவோ வாங்கிய முருகனின் பவுன் சங்கிலியினை இப்போது காவேரிக்கு அணிந்துவிட்ட விஜய். ஆனால் அதனை கூட கங்காவால் அனுசரிக்க முடியவில்லை. கங்கா கவலைப்பட்டதனை பார்த்து வெதும்பினாள் காவேரி. கூட்டு குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், அனைவரும் அனுசரித்து போனால், இல்லாவிடில் அது நரகமாகும். குமரனின் வேதனையை ஆற்றிக் கொண்டிருக்கும் விஜய். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கங்காவிற்கு 5வது மாதத்தில் வளைகாப்பு ஒழுங்குகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காவேரி 7ஆம் மாதத்தில் ஒரு கிழமை முன்னும் பின்னும் வைத்துக் கொள்ளலாம் என்றால் அதற்கு சம்மதிக்காத கங்கா. குமரனின் இயலாமையினை சுட்டிக்காட்டி வார்த்தைகளினால் கொன்று கொண்டிருக்கும் கங்கா. வசதியாக வாழ வேண்டும் என்று யாருக்குத்தான் ஆசை இல்லை. ஆனால் அப்படியான வாழ்க்கைக்காகத்தானே கங்கா அவ்வளவு காலமும் தவம் இருந்தா. மாப்பிள்ளை அமையவில்லை, எனவே முறை மாப்பிள்ளைதான் கணவனாக அமைய வேண்டும் என்றது விதி. கல்யாணம் கூட ஏனோதானோ ஒன்று நடந்ததாக விவரித்தாள் கங்கா. அந்த நிகழ்வு நெஞ்சினை நெகிழ வைத்திருக்கும் தான். ஆனால் வாழ்க்கை என்பது ஒருவரை வாட்டி எடுக்கும், மற்றவரை ஆராத்தி எடுக்கும். நினைத்தது நடக்கும் என்றால் அது கனவினில் தான் அமையும், நனவினில் அல்லவே. அப்படி நடக்கும் என்றால் அது அவரவருக்கு கிடைத்த வரம். உங்களால் ஒரு வெள்ளி மெட்டி கூட வாங்க முடியாத நிலையில்தானே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன வார்த்தைகள் குமரனை நொறுக்கியது. வாங்குவோம் கங்கா, நீ ஆசைப்பட்டபடி என்று அவவின் ஆசையினை, அதாவது ஒட்டியானமும் பட்டுப்புடவையும் என்பதனை ஒரு கால் சொல்லி பார்த்தான். கங்காவை நினைத்து பார்த்தான். அதற்காக கங்கா இதுதான் வேண்டும், இல்லாவிட்டால் வளைகாப்பு வேண்டாம் என்று குமரனை கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தவில்லை. கங்காவுக்கும் தெரியும் தங்களால் அந்த அளவிற்கு நல்ல புடவை கட்ட வேண்டும் என்று ஆசை இருந்தால் அத்துடன் தான் வைக்க முடியுமே தவிர வேறு ஒன்றும் வராது. எட்டி நின்று கடையினில் தொங்குவதனை ரசிக்கலாமே தவிர வேறொன்றுக்கும் லாயக்கில்லை என்பதுதான் உண்மை. சாரதாவின் கூட்டு குடும்பமானது சந்தானத்தின் ஆசை. ஆனால் இப்போது அதுதான் வசதியும் கூட. ஆனால் ஜமுனா நவீனின் வீட்டில் வசதியாக இருக்கின்றாள். ஆனால் நவீன் கங்காவுக்கு ஏதாவது பொருளால் குமரனுக்கு உதவி செய்தது தெரிந்தால் என்ன நடக்குமோ தெரியாது.
ஆனால் விஜயால் எப்படி காவேரியின் வளைகாப்பினை அவன் விருப்பத்தின்படி செய்யலாம் என்றால் காவேரி கங்காவையும் நினைக்கின்றாள். இதனால் தனது வளைகாப்பினை மிகவும் சிம்பிளாக செய்திடலாம் என்று விஜயிடம் சொன்னதனை உண்மையாக நம்பினான். ஆனால் குமரனின் அழுகையினால் அதிர்ந்து போன விஜய் கங்காவின் வளைகாப்பினை மிகவும் உணர்வுபூர்வமாக செய்ய திட்டமிட்டான். ஆனால் இறுதியாக காவேரியின் வளைகாப்பானது மிகவும் சிம்பிளாக நடைபெற்றதனை அடுத்து அதிர்ந்து போனாள் கங்கா. ஏனென்று ஒருவருக்கும் விளங்கவில்லை. இது காவேரி கங்காவை தனது அக்காவை மகிமைப்படுத்தும் ஒரு நிகழ்வாகச் செய்கின்றாள். இது ஒரு வகை தியாகம். இவ்வாறு வாழ்க்கையிலே நடக்கும் என்பது மிகவும் அரிதானதாகத்தான் இருக்கும். எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த ReelReview சேனலை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysis இனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.